வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, வாழ்க்கையில் சொந்தம் பெரிதா சொத்துக்கள் பெரிதா அப்படின்னு கேட்டால் நிறைய பேர் வெறும் வார்த்தைகளாக சொந்தம்தான் பெருசுன்னு சொல்லிட்டு சொத்துக்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க. சொத்துக்களுக்காகத்தான் சண்டை, போராட்டம், யுத்தம் எல்லாமே நடக்கும். அப்படிப்பட்ட அந்த சொத்துக்கள் மீனராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய பொருட்டே கிடையாது. ஆனால் உங்களை தேடி வரப்போகும் சொத்து சுகங்கள் மற்றும் சொந்தங்கள், ஆமாங்க, குரு பெயர்ச்சியால் இது நடைபெறப்போகுது. இன்றைய பதிவில் குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை உங்களுக்காக பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். மேலும் நம்ம சேனலில் சனி பெயர்ச்சி பலன்கள் பதிவிட்டாச்சு, பார்க்காதவங்க சேனலை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட பெல் ஐக்கான ப்ரெஸ் பண்ணி வச்சுங்க. உடனே நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மீன ராசியில் பிறந்த நண்பர்களே, மீன ராசிக்கு அதிபதியே இந்த குரு பகவான் தான். ஏழரை சனி, அதுவும் குறிப்பிட்டு ஜென்ம சனி உங்களோடு இருக்கிறார். ஸோ நடந்து கொண்டிருக்கிற இந்த ஒரு காலகட்டத்தில் குரு பெயர்ச்சி, அதாவது உங்கள் ராசிநாதனுடைய பயிற்சியை கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கணும். இப்போது ரிஷபத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மே மாதம் பதினாலாம் தேதி அதிகாலை இரண்டரை மணிக்கு பெயர்ச்சி அடைஞ்சு மிதுனத்துக்கு போகிறார். உங்களுடைய மீனத்தை பொறுத்தவரை அது நான்காம் வீடு, அர்த்தாஷ்டம வீடு. நான்கில் குரு அமர்ந்தால் என்ன நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும்? முதல்ல சொத்து சுகத்தை வாங்க வைப்பார். கடன் வாங்கினாலும் வீடு கட்ட வைப்பார், வீடு வாங்க வைப்பார். பெண்களுக்கு பூப்படைவது அல்லது திருமண யோகங்கள், மாமியார் வீட்டுக்கு செல்லக்கூடிய திருமண பாக்கியங்கள் நடைபெறப்போகுது. படிப்பு விஷயத்தில் ஒரு நன்மைகள் உங்களுக்கு உண்டு. ஸோ எதுலெல்லாம் நீங்கள் செலவு பண்ண போகிறீங்கன்னா, பெண்கள் திருமண வாழ்க்கை மற்றும் வீடு சம்பந்தமான விஷயத்தில், கல்வி சம்பந்தமான விஷயத்தில் முயற்சியும் அதே நேரத்தில் செலவும் உங்களுக்கு இருக்க போது. ஆனால் அதெல்லாம் தேவையுள்ள செலவு தானே, உங்களுடைய கடமைகள் உங்களுக்கு முடியும். ஆக மொத்தம் மீனராசிக்காரங்களுக்கு அழிக்க முடியாத கல்வி முதல் அசைகின்ற சொத்து வண்டி வாகனம் வரை மற்றும் அசைக்க முடியாத வீடு நிலம் வரை இந்த சொத்துக்கள் யோகம் உங்களுக்கு கிடைக்கும். தாய் வழி உறவுகள் மூலமாக சில இணக்கமான நல்ல விசேஷங்கள் உங்களுக்கு நடக்கப் போகுதுங்க. குருவான் இருக்கின்ற இடத்தை விட பார்க்கின்ற இடத்துக்கு பலனை அள்ளி கொடுப்பார். குரு பார்வை கோடி நன்மை நடக்கும். குருவுக்கு ஐந்து ஏழு ஒன்பது பார்வைகள் உண்டு. ஐந்தாம் பார்வையாக அவர் துலாம் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய மீனத்திற்கு அது எட்டாம் வீடு. தீரா தலைவலி, போராடிய போராட்டத்திற்கு ஒரு எண்டு இந்த குரு பெயர்ச்சியால் உண்டு. அதுவும் குறிப்பிட்டு வாழ்க்கை துணையால் பிரச்சனை சரியாகும். விபத்துகள் ஏற்பட்டு அதனால் உடல் உபாதைகள் அல்லது விபத்துகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் சரியாகும்.
தவறான காதல் அல்லது தவறான நபர் கரம் பிடிச்சி அதனால் வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனை சரியாகும். மறைமுகமான எதிரிகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் கண்டிப்பாக குறையும், மறையும். சில பேர்த்துக்கு குறுக்கு வழியில் பண லாபங்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அடுத்து ஏழாம் பார்வை என்பது தனுசில் பதியுது. உங்களுடைய மீனத்திற்கு தனுசு என்பது பத்தாம் வீடு. தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ வேலை தொழிலில் ஒரு நன்மை உண்டு. வேலை தொழிலில் ஒரு திருப்தி இருக்கும். நஷ்டமான தொழிலை கூட இனிமேல் லாபகரமானதாக நீங்கள் மாற்றி அமைத்து விடுவீர்கள். அதற்குண்டான வழிவகைகளை குரு செய்து கொடுப்பார் உங்களுக்கு. அடுத்து குருவினுடைய ஒன்பதாம் பார்வை உங்களுடைய மீனத்திற்கு பன்னெண்டாம் இடம் கும்ப ராசியில் பதியுது. அப்போது இடம் மாற்றம், ஊர் மாற்றம், பெயர் மாற்றம், வேலை மாற்றம், இதில் ஏதாவது ஒரு மாற்றம் உறுதியான முறையில் உண்டு. அது நீங்கள் எதிர்பார்த்த மாற்றமாக இருக்கும். அந்த மாற்றத்தால் ஒரு இன்பம், சந்தோஷம், நிம்மதி உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். உறவுகள் பிரிவுகள் ஏற்படலாம். ஆனால் அந்த உறவுகள் உங்களுக்கு தேவையில்லாத உறவுகள் தான், உங்களுக்கு தொல்லை கொடுத்த உறவுகள் தான். ஸோ அதனால் உங்களுக்கு அந்த பிரிவினாலும் உங்களுக்கு ஒரு நன்மைகள் நடக்கப் போகிறது. சரிங்களா? ஸோ இந்த அர்த்தாஷ்டம குரு காலகட்டத்தில் வயிறு சம்பந்தமான உடல் உபாதைகள் வரலாம். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடும் கவனமும் தேவை. மற்றபடி நீங்கள் பயப்படாமல் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்றும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த ஒரு சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு Astro News சேனல் சார்பாக அன்பான வணக்கங்கள். வாழ்க வளமுடன்.